வணக்கம், welcome to Varnika news channel. September 5ஆம் தேதி பெரும் எதிர்பார்ப்போடு ஒரு படம் ரிலீஸ் ஆகுது. ஒட்டுமொத்த சினிமா ரசிகர்களும் இந்த படத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அது என்ன படம் தெரியுமா? The Conjuring Last Rites. இது கஞ்சரிங் யூனிவர்ஸோட நான்காவது பாகம். இந்த படம் ஒரு உண்மை சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு எடுக்கப்பட்டது. இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் இந்த படத்தின் கதை, ரசிகர்களின் எதிர்பார்ப்பு எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த படம் எட் மற்றும் லாரைன் வாரன் ஜோடியோட கடைசி கேஸை பத்தி பேசுது. இதுக்கு முன்னாடி நடந்த அமானுஷ்ய சம்பவங்களை விட இது அவங்களுக்கு ரொம்ப தனிப்பட்டதா இருக்கும்னு சொல்றாங்க. இந்த முறை அவங்களோட மகள் ஜூடி மற்றும் அவளோட பாய் ஃப்ரெண்ட் பென் ஹார்டி இந்த அமானுஷ்ய சம்பவத்துக்குள்ள சிக்கிக்கிறாங்க. இதனால அவங்களோட வாழ்க்கையில பெரிய சவாலை சந்திக்கிறாங்க. படத்தோட இயக்குனர் இந்த படம் முந்தைய படங்களோட கதையை இணைச்சு ஒரு நிறைவான கிளைமாக்ஸ் கொடுக்கும்னு சொல்லியிருக்காரு. இது 1986ல நடந்த ஒரு நிஜ சம்பவத்தை அடிப்படையா கொண்டதாம். படத்தின் trailer வெளியானதிலிருந்தே ரசிகர்கள் ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. patrick wilson எட் மற்றும் vera farmiga லாரைன் இவங்க ரெண்டு பேரோட நடிப்புக்கும் அவங்க ரெண்டு பேருக்கும் இடையிலான கெமிஸ்ட்ரிக்கும் நிறைய ரசிகர்கள் இருக்காங்க. அதனால அவங்க கடைசியா நடிக்க போற இந்த படத்துக்கு நல்ல வரவேற்பு இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த படம் அவங்களோட வாழ்க்கையை நல்லபடியா முடிச்சு வைக்கணும், மேலும் ரசிகர்களுக்கு ஒரு நல்ல அனுபவத்தை கொடுக்கணும்னு ரசிகர்கள் எதிர்பார்க்கிறாங்க. பயமுறுத்தலா இருந்தாலும் எட் மற்றும் லாரைன் வாரனோட தனிப்பட்ட வாழ்க்கையையும் உணர்வு பூர்வமான கதையையும் பார்க்கறதுக்கு ரசிகர்கள் ஆவலா இருக்காங்க. The Conjuring Last Rites படம் 1986 இல் பென்சில்வேனியாவில் நடந்த ஸ்மர்ல் குடும்பத்தின் அமானுஷ்ய சம்பவத்தை அடிப்படையாக கொண்டது. அந்த குடும்பம் அவங்களோட வீட்டை 4 அமானுஷ்ய சக்திகள் ஆக்கிரமிச்சிட்டதா சொன்னாங்க. ஒரு வயசான பெண், ஒரு வன்முறையான சின்ன பொண்ணு, ஒரு ஆண் ஆவி மற்றும் ஒரு டெமான் அசுரன் இருந்ததா சொல்றாங்க. அந்த டெமான் தான் மற்ற 3 ஆவிகளையும் கட்டுப்படுத்தி அந்த குடும்பத்தை சித்திரவதை செஞ்சதாம். இந்த சம்பவத்தை தான் எட் மற்றும் லாரைன் வாரன் நிஜ வாழ்க்கையில விசாரிச்சாங்களாம். இந்த கதை தான் படமா எடுக்கப்பட்டிருக்கு. இந்த படத்தோட இயக்குனர் மைக்கேல் சாவேஸ். இவர் ஏற்கனவே The Conjuring, The Devil Made Me Do It மற்றும் the Curse of La Llorona படங்களை இயக்கியவர். சாவேஸ் இந்த படத்துல முன்னாடி இருந்த படங்களோட திகில் உணர்வை திரும்ப கொண்டு வர முயற்சி பண்ணியிருக்காரு. முக்கியமா எட் மற்றும் லாரைன் வாரனோட காதல் வாழ்க்கையையும் அவங்க ரெண்டு பேருக்கும் இடையிலான கெமிஸ்ட்ரியையும் இன்னும் அதிகமா காட்டுறதுக்கு முயற்சி செஞ்சிருக்காரு. படத்துல patrick wilson மற்றும் vera farmiga மறுபடியும் எட் மற்றும் லாரைன் வாரனா நடிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரோட நடிப்புக்கும் அவங்க கதாபாத்திரங்களை உணர்ந்து நடிச்சதுக்கும் தான் இந்த படத்துக்கு இவ்வளவு பெரிய ரசிகர் பட்டாளம் இருக்கு.
ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, லாரைன் வாரன் கதாபாத்திரத்தில் நடிக்கும் வேரா ஃபார்மிகாவோட நிஜ தங்கையான டெய்சா ஃபார்மிகா இந்த படத்துல ஒரு முக்கிய கதாபாத்திரத்துல நடிக்கலாம்னு சொல்லப்படுது. அதுவும் அவங்க வாரன் ஜோடியோட மகள் ஜூடி கதாபாத்திரத்தில் நடிக்க நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இது ரசிகர்கள் மத்தியில் பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கு. இந்த படம் எட் மற்றும் லாரின் வாரன் வாழ்க்கையோட கடைசி அத்தியாயம்னு சொல்லப்படுது. த காஞ்சரிங் மெயின் சீரிஸ் இதோட முடிவுக்கு வருது. ஆனா இது மொத்த காஞ்சரிங் யூனிவர்ஸோட Annabelle, the Nun, the Crooked Man போன்ற படங்கள் முடிவா இருக்காது. இந்த யூனிவர்ஸோட மற்ற கிளை கதைகள், ஸ்பின் ஆஃப்ஸ் தொடர்ந்து வரலாம்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த படம் வாரன் ஜோடிக்கு ஒரு நல்ல நிறைவான முடிவை கொடுத்துட்டு அவங்களோட திகில் பயணத்தை நிறைவு செய்யும்னு நம்பலாம். இந்த படம் வாரன் குடும்ப வாழ்க்கையின் கடைசி கட்டத்தை ரொம்ப உணர்ச்சி பூர்வமா சொல்லும்னு படக்குழுவினர் சொல்லியிருக்காங்க. திகிலும் காதலும் கலந்து ஒரு புதுவிதமான அனுபவத்தை கொடுக்கும்னு எதிர்பார்க்கலாம். ரசிகர்கள் படம் முழுக்க திகில் காட்சிகளை எதிர்பார்த்தாலும் முக்கியமான எதிர்பார்ப்பு என்னன்னா, எட் மற்றும் லாரைன் வாரன் கதாபாத்திரங்களுக்கு ஒரு நல்ல முடிவை கொடுக்கணும். இவங்க ரெண்டு பேரோட தனிப்பட்ட வாழ்க்கையையும் அவங்க சந்திச்ச சவால்களையும் அவங்க ரெண்டு பேருக்கும் இடையிலான ஆழமான காதலையும் படம் உணர்வு பூர்வமா சொல்லணும்னு எதிர்பார்க்கிறாங்க. இது அவங்களோட கடைசி படம்ங்கிறதுனால இந்த பயணம் ஒரு நிறைவான கிளைமேக்ஸோட முடியணும்னு ரசிகர்கள் ஆவலா இருக்காங்க. த காஞ்சரிங் முதல் இரண்டு பாகங்கள் கொடுத்த திகில் அனுபவத்தை இந்த படமும் கொடுக்கணும்னு ரசிகர்கள் எதிர்பார்க்கிறாங்க. திடீர்னு பயமுறுத்தும் ஜம்ப் ஸ்கேர்ஸ், ரத்த உறைய வைக்கும் அமானுஷ்ய காட்சிகள், அழுத்தமான சூழ்நிலைகள், அட்மாஸ்பியர் இதெல்லாம் படம் முழுக்க இருக்கணும்னு விரும்புறாங்க. இந்த படம் முந்தைய படங்களை விட அதிகமா திகில் இருக்கும்னு சொன்னதுனால அது உண்மையாக இருக்கணும்னு எதிர்பார்க்கிறாங்க. த கஞ்சரிங் படத்தோட முதல் பாகம் ஒரு திகில் படமா மட்டும் இல்லாம ஒரு குடும்பத்தோட போராட்டத்தை நல்லா காமிச்சது. அதே மாதிரி இந்த படமும் வெறும் திகில் காட்சிகளை மட்டும் இல்லாம ஸ்மர்ல் குடும்பத்தோட பயத்தையும் வாரன் குடும்பம் அந்த குடும்பத்துக்கு உதவுறதையும் ஆழமா காட்டணும்னு ரசிகர்கள் எதிர்பார்க்கிறாங்க. ஒரு நல்ல கதைக்களம், வலுவான கதாபாத்திரங்கள் மற்றும் பயங்கரமான அமானுஷ்ய சம்பவங்கள் இதெல்லாம் இருந்தாதான் படம் வெற்றி பெறும்னு நம்புறாங்க. இந்த படம் நிஜ சம்பவத்தை அடிப்படையாக கொண்டது. இந்த கதை எப்படி நிஜ வாழ்க்கையில் நடந்ததுங்கிறதை சினிமாவுக்காக ரொம்ப மாற்றாம உண்மையான திகிலை காட்டணும்னு ரசிகர்கள் எதிர்பார்க்கிறாங்க. நிஜ வாழ்க்கையில் வாரன் ஜோடி அந்த அமானுஷ்ய சக்திகளை எப்படி சமாளிச்சாங்க, அவங்களுக்கு என்னென்ன சவால்கள் இருந்துச்சுங்கிறதை படம் உண்மையா சொன்னா அது ரசிகர்களுக்கு ஒரு நல்ல அனுபவத்தை கொடுக்கும். patrick wilson மற்றும் vera farmiga இவங்க ரெண்டு பேரோட நடிப்பு தான் இந்த படத்தோட பெரிய பலம். இந்த கடைசி படத்திலையும் அவங்க ரெண்டு பேரோட நடிப்பு உச்சக்கட்டத்துல இருக்கணும்னு ரசிகர்கள் எதிர்பார்க்கிறாங்க. இந்த கதாபாத்திரங்களை இவங்களை தவிர வேற யாரும் நல்லா செய்ய முடியாதுங்கிறதுனால இவங்க நடிப்புக்காகவே படத்தை பார்க்க நிறைய பேர் தயாராக இருக்காங்க. சுருக்கமா சொல்லணும்னா ரசிகர்கள் திகில், உணர்வு பூர்வமான கதை மற்றும் எட்லாரின் ஜோடிக்கு ஒரு நல்ல நிறைவான முடிவு, இது எல்லாத்தையும் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க. மேலும் பல்வேறு தகவல்கள், மர்மங்களுக்கு வர்ணிகா நியூஸ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.